உங்களுக்கு தெரியுமா, உங்க வாழ்க்கைக்கு ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி இருந்து எல்லா விதமான தீங்கிலிருந்தும் உங்களை பாதுகாக்கிற ஒரு அற்புதமான துவா இருக்குன்னு? இந்த வீடியோல ஸலவாத் ஆஃபியத் என்கிற ஒரு சக்தி வாய்ந்த பிரார்த்தனை எப்படி உங்களை முழுமையான ஆரோக்கியத்தாலையும் மன அமைதியாலையும் சூழ்ந்து கொள்ளுங்கிற அற்புதத்தை தான் பார்க்கப் போறோம். இது வெறும் வார்த்தைகள் கிடையாது. இது அல்லாஹ்வின் அருளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட அன்பையும் பெற்று உங்க வாழ்க்கையை பிரகாசமாக்க ஒரு திறவுகோல். வாங்க, அந்த அருள் பொக்கிஷத்தை நாம சேர்ந்து திறந்து பார்ப்போம். நாம எல்லாருமே ஒரு தீர்வைத்தான் தேடிட்டு இருக்கோம். கவலைகள்ல இருந்து விடுதலை, துன்பங்கள்ல இருந்து பாதுகாப்பு. அந்த தீர்வோட ஒரு அழகான வடிவம்தான் இந்த ஸலவாத் ஆஃபியத். அப்போ அந்த ஸலவாத் என்னன்னு முதல்ல பார்ப்போம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வஆஃபினி வர்ஹம்னி. இதோட அர்த்தம் என்ன தெரியுமா? யா allah, எங்க தலைவர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உன்னோட அருளை பொழிவாயாக, எனக்கு ஆஃபியத் என்கிற முழுமையான நலனை தந்தருள்வாயாக, என் மேல கருணை காட்டுவாயாக. Subhanallah, எவ்வளவு எளிமையான ஆனா எவ்வளவு ஆழமான ஒரு பிரார்த்தனை. இதுல மூணு விஷயங்கள் அடங்கியிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்றது, allah கிட்ட ஆஃபியத் கேட்கிறது, அல்லாஹ்வோட ரஹ்மத் என்கிற கருணையை கேட்கிறது. இந்த ஸலவாத் ஆஃபியத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு குறிப்பிட்ட பெயர்ல சொல்லிக் கொடுத்த துவான்னு சொல்றதை விட, இது சலவாத்தையும் ஆஃபியத்தை கேட்கிற துவாவையும் இணைச்சு உருவான ரொம்பவே அழகான அனுமதிக்கப்பட்ட ஒரு பிரார்த்தனைன்னு அறிஞர்கள் சொல்றாங்க. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட அன்பையும் அல்லாஹ்வின் பாதுகாப்பையும் ஒரே நேரத்துல நமக்கு பெற்றுத்தர்ற ஒரு கருவி. இந்த துவாவோட முழு சக்தியையும் புரிஞ்சுக்க நாம ஸலவாத் மற்றும் ஆஃபியத்துங்கிற ரெண்டு வார்த்தைகளோட ஆழமான அர்த்தத்தை தெரிஞ்சுக்கணும். சலவாத்துங்கிறது வெறும் வார்த்தை இல்ல, அது ஒரு வணக்கம். allah தன்னோட திருமறையில சொல்றான், நிச்சயமா அல்லாஹ்வும் அவனுடைய வானவர்களும் நபியின் மீது சலவாத் சொல்கிறார்கள். நம்பிக்கையாளர்களே, நீங்களும் அவர் மீது சலவாத் சொல்லி சலாமும் சொல்லிக்கிட்டே இருங்க. அல் quran யோசிச்சு பாருங்க, இந்த அகிலத்தோட அதிபதியான அல்லாஹ்வே தன் தூதர் மேல சலவாத் சொல்றான்னா அதோட சிறப்பு எவ்வளவு பெருசு. allah சலவாத் சொல்றதுன்னா தன் அடியாரான முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்களை வானவர்கள் சபையில புகழ்ந்து தன் அருளைப் பொழியுறது. வானவர்கள் சலவாத் சொல்றதுன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவங்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுறது.